அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒரு மானஸ்தன் இருந்தான், யாராவது பாத்தியலா, யாராவது பாத்தியலான்னு. ஏன்னா அவன் என் மண் என் மக்கள்ன்ட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு வரான். அதான் யாராவது பார்த்தீங்களா அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது நம்ம ஆர்பி உதயகுமார் வந்து சும்மா சாட்டை அடியாக செம அடி அடிச்சிருக்காரு. செம அடி அடி. இந்த மாதிரி அடி யாராலையும் எதனாலையும் எப்படியும் அண்ணாமலையை அடிக்கவே முடியாது. இப்படி இல்லை, திமுக காரங்களாம் இந்த மாதிரி அடிச்சுக்கிட மாட்டாங்க. திமுக வந்து அந்த மாதிரியான அளவில் இறங்கி வேலை செய்து நான் பார்க்கவே இல்லை, நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஆமாம், கலைஞர் இருக்கும்போது ஏக வசனத்தில் அப்படி லைட்டாக ஒரு பஞ்ச் டைலாக் பண்ணி விட்டு போவார், சகலமும் தக்க தக்க தக்கன்ட்டு ஆடிடுவாங்க. ஆனால் நம்ம ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அதிமுகக்காரர், அவர் அடிச்சிருக்காரு பாருங்க அண்ணாமலையை. இப்போ இதுதான் அடி. உண்மையிலே இப்படித்தான் அடிக்கணும். அண்ணாமலை போன்றவர்களை இப்படித்தான் அடிக்க வேண்டும் என்பதில் நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டி ஆர்பி உதயகுமார். இந்த மாதிரி விடயத்தில் வந்து அவரை நம்ம ஆதரிக்கணும், ஆதரிச்சே தீரணும். ஓட்டு போட்டு இல்லை, ஓட்டு போட்டு நான் சொல்லலை, அதிமுகவுக்கோ இல்லை ஆர்பி உதயகுமாருக்கோ ஓட்டு போட்டு ஆதரிங்கன்னு சொல்லலை, அவருடைய கருத்தை நம்ம ஆதரிக்கணும். அதாவது வாய்க்கு வந்ததை அண்ணாமலை உளறி திரிகிறதா? அண்ணாமலை அண்ணாமலை இல்லை, அண்ணாமலையுடைய அப்பன் வந்தா கூட, அவன் அப்பனுக்கு அப்பன் வந்தா கூட அதிமுகவை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. இவன் குப்படா அப்படின்னு போடு நிச்சயமா குத்து குத்தி இருக்காரு ஏன் நம்ம உதயகுமார். ஆனால் உண்மையிலே மனுஷன் டாப் டக்கர் தான், சும்மாலாம் இல்லை. இவரே மாதிரிலாம் இல்லை. யார் ஓபிஎஸ் மாதிரிலாம் இல்லை. ஓபிஎஸ் வந்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவர் சாப்டர் க்ளோஸ். அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு போச்சு. அதான் இந்த மாதிரி அடி அடிக்கக்கூடிய ஒரு தலைவர், அண்ணாமலை அடிக்கக்கூடிய தலைவர் அதிமுகவில் இருக்கிறார் என்றால் அதற்கு எதிர்முனையில் ஓபிஎஸ் இருந்துக்கிட்டு ஓபிஎஸ் பேசுகிறார்ல, இவ்வளவு காலமும் அதிமுக ஆட்சியில் இருப்பதற்கு காரணமே பாஜக தான், பாஜக இல்லைன்னா ஆட்சியில் இருக்க முடியாது அப்படின்ட்டு. நீ சில்லறத்தனம் பண்ணதுனால வந்த இடைஞ்சல்ல தான் அவங்க சிக்கிக்கிட்டு தவிச்சாங்க. எதிர்கட்சியாக இருந்த திமுக ஒருபோதும் அதிமுக அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சியில் இறங்கவில்லை. நாங்கள் சட்டப்படியாக தேர்தலில் சந்திப்போம், சந்தித்து வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று எதிர்கட்சி தலைவர் அமைதியாக இருந்து கொண்டார். ஆனால் நீ ஓபிஎஸ்ங்கிற சில்லறைத்தனத்தால் தான் அதிமுகவுக்கு பலம் குன்றியது. அவர் 11 எம்எல்ஏக்களை கையில் வச்சுக்கிட்டு அதிமுகவுக்கு எதிராக ஓட்டு போட்டவர் ஓபிஎஸ்ங்கிற ஒரு மகான். இப்போ அவர் வந்து பிஜேபியை நோக்கி ஓடப்போகிறார் அப்படின்னு இப்போ நம்ம ஜெயக்குமார் கூட சொல்லியிருக்கார். ஆனால் மெயின் ரோடு சொன்னால் கிட்டத்தட்ட மெயினான விஷயத்தை தான் சொல்லுவார்னு அர்த்தம்னா கூட, அதற்கு முன்னாடியே கேபி ராமலிங்கம் யார், அதிமுகவில் ஒரு சில்லறை இல்லை, அதிமுகவில் ஒரு சில்லறை இல்லை, பாஜக கட்சியில் தமிழ்நாடு பாஜகவில் ஒரு சில்லறை கேபி ராமலிங்கம். அது என்ன சொல்லுது? பாஜக சின்னத்தில் நின்றால்தான் நாங்கள் ராஜ்யசபா சீட்டெல்லாம் தருவோம் அப்படிங்காங்க. அப்போ என்ன தருது? ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஓபிஎஸ் அணிக்கு ஒதுக்கப்படும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒருத்தர் இல்லைங்கிறது வந்து அவங்களுக்கும் பாஜகவுக்கும் தெரியும், ஓபிஎஸ்க்கும் தெரியும். அவருக்கு தேவை ஒரு கவர்னர் போஸ்ட்டு. அதில் ஓபிஎஸ் கிளியராக இருக்கார். கவர்னர் போஸ்ட்டுங்கிறதுல ஓபிஎஸ் கிளியராக இருக்கார். அப்போ ராஜ்யசபா சீட்டு மகனுக்கு ரவீந்திரநாத்துக்கு. ஏன்னா ஜெயிக்க முடியாது மோடி, இனிமே ஜெயிக்க முடியாது. அப்போ போட்ட கள்ள ஓட்டை இனிமே போட முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஒருமித்த அதிமுக 10 பேர் நம்பிடுவான், 20 பேர் அது பொய்யின்னா கூட 10 பேர் இல்லை இல்லை ஒருமித்த அதிமுக அல்ல அப்படின்னு கூட நம்பிடுவாங்க. நம்பதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் தனியாக நின்று வாக்குகளை பிரிக்கும் போது வந்து எல்லா தரப்பு வாக்குகளுமாக அவர் பிரித்திருக்கலாம், அதனால் இவர் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கலாம்னு கூட நம்புவதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அவர் போய் காசியில் போய் மோடி கூட சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு கிடந்ததுக்கு காரணம் வந்து வாக்குப்பட்டியை மாற்றுங்க மாற்றுங்கன்னு தான் அதெல்லாம் நடத்தி முடிச்சிருப்பாங்க. அது வேற விஷயம். இருந்தால் கூட இனி வந்து அவர் ஒரு கவர்னருக்காக கவர்னர் போஸ்ட்டுக்கு ஆசைப்படுறாரு. அது பாஜக இனி ஆட்சிக்கு வந்தால் தான் அது சாத்தியம், இல்லைன்னா சாத்தியம் இல்லை. ஆனால் கோமியம் குடிக்கிறதுக்கு அவர் முடிவு பண்ணிட்டார். அதை வந்து இனிமே வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஓபிஎஸ்ஐ நம்பி பிரயோஜனம் இல்லை, ஓபிஎஸ்ஐ நம்பவும் மாட்டார்கள். ஒன்று திமுக பின்னாடி போவாங்க, இல்லைன்னா அண்ணா திமுக இதுதான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா உதயகுமார் மாதிரியான தலைவர்கள் இருக்க இடத்தை நோக்கி வருவார்கள். ஏன்னா அப்படி அடிச்சிருக்காரு. யார? அண்ணாமலையை உதயகுமார் அடி அடின்னு அடிச்சிருக்காரு. ஏ குடு குடு இந்த லேகியம் விற்க மாதிரி பேசிக்கிட்டே எழுதியாடா, உன்னால் ஒரு பிரயோஜனத்துக்கு உண்டா? ஒத்த கவுன்சிலராக நின்று ஜெயிக்க உன்கிட்ட வக்கு இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா, மூளை கெட்டவனே அப்படின்னு ஏக வசனத்தில் நைய குத்திருக்காரு. அதாவது நம்ம என்ன உரல்ல போட்டு இடிப்பாங்கல்ல, அதே மாதிரி உலக்க வச்சு இடிப்பாங்களா, அதே மாதிரி அண்ணாமலை இடி இடின்னு இடிச்சிருக்காரு நம்ம உதயகுமார். இப்படிலாம் இடிக்கணும்னா அவர் இடித்தது நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிடுங்களேன், பாருங்களேன் எவ்வளோ
முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்ல, அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்க ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது. அவங்க அப்பன் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட 2 கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றேன். சும்மா அந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த ஐயாங்கிறது, இதெல்லாம் என்ன? நீ எங்க இருந்த, எங்க வந்த, எங்க போன, உன்னுடைய வரலாறு என்ன? நீ என்னமோ என்னமோ நீ தான் இப்போ இந்த நாட்டவே காப்பாத்த பிறந்த மாதிரி பேசுற. எல்லாம் ஒரு அளவு இருக்குடா தம்பி. அதனால கொஞ்சம் பார்த்து பேசு, நிதானமா பேசு. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்க, வேஷ்டியை கழட்டிட்டு ஓடிடணும் நீ எல்லாம். நாங்கெல்லாம் கட்சி கட்டுப்பட்டு, எங்க பொதுச்செயலாளர் கட்டுப்பட்டு நாங்க பேசாம உட்காந்துருக்கோம். எங்க கடைக்கோடி தொண்டை எனக்கு பதில் சொல்றதுக்கு அண்ணாமலை அது பேசுறது பாருங்க, சகிக்க முடியலங்க. லேகி வைக்கிற மாதிரி இருக்கு. ஐயா ஐயா இது நடந்துச்சு ஐயா, இது போச்சு ஐயா, இந்த லேகி நீங்க சாப்பிடுங்க ஐயா, காலையில உங்களுக்கு காய்ச்சல் சரியா இல்லைன்னா மாலையில வாங்க ஐயா, மாலையில சரியா இல்லைன்னா காலையில வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, உடனே வாங்க ஐயா, இல்லாட்டா லேகியம் தீர்ந்து போயிருங்க. இதை நீங்க பயன்படுத்திக்கலன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த லேகியத்தை விற்கலன்னா இனிமேல் விற்கவே முடியாதுங்க ஐயா. இந்த லேகியம் ஐயா இது வந்துங்க நீங்க வந்து உங்களுக்காக தயாரிக்கப்பட்டதுங்கய்யா. ஐயா இதை நீங்க யாரையும் நம்ப தேவையில்லைங்க. நீங்க நான் சொல்றேன், நீங்க சாப்பிடுங்க, செத்தா என்னை வந்து பார்க்காதீங்க, உயிரோட இருந்தா என்னை வந்து பாருங்கய்யா. இப்படி பேசுறாங்க அந்த ஆளு. இப்ப தெரியாம காலையில எந்திரிச்சு வந்து இவன் பாட்டுல வாய்க்கு வந்ததை பேசுறான், நீங்களும் போடுறீங்க, அதெல்லாம் நீங்க கேள்வியா கேக்குறீங்க. எங்க பொதுச்செயலாளர் எடுத்த முடிவு தாங்க இறுதியான முடிவு. அதனால வந்து அவங்க வந்து எங்களை அழைக்கிறது வந்து அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வலிமையை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வாக்கை தெரிந்த தலைவர்கள், டெல்லியில இருக்கிற தலைவர்கள், அதனாலதான் அழைப்பு கொடுக்குறாங்க. இந்த முட்டா பயலுக்கு தான் எதுவுமே தெரியலையா? எதுவுமே தெரியாதவன் எப்படி வந்து பேசுவான்? ஆகவே இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. இவன் தான் தமிழ்நாட்டை காக்க வந்த மாதிரி. முதல்ல வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு பிரஸ் மீட் போட்டு சொல்றேன் நான். ஒண்ணுமே இல்லைங்க, பூஜ்ஜியம். இப்ப ஒரு 50 பேரை சம்பளத்துக்கு வச்சுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டா நீங்க தலைவர் ஆகுறீங்களா? நீ இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல, அதுக்குள்ள பிரதமர் ஆகணும்னு நினைக்கிற. மோடி கொஞ்சம் எச்சரிக்கை அண்ணாமலைகிட்ட இருக்கிறது நல்லது.
இடிச்சிருக்காரு, இப்படி இடிச்சிருக்காருல்ல. என்ன மாதிரியான இடி, என்ன மாதிரியான அடி, அண்ணாமலையால் தாங்க முடியாது. அது நாங்கள் அடித்தோம்னா நீ தாங்க மாட்ட, நீ சும்மா பேசிக்கிட்டு இருக்க, எங்களுடைய வலிமை அமித்ஷாவுக்கு தெரியுது, அதனால வாங்க வாங்க கூட்டணிக்கு அப்படிங்காங்க. நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம். இடி, ஐடி, சிபிஐ, தேசிய புலனாய்வு முகமை உட்பட யாருக்கும் பயப்பட மாட்டோம் அப்படிங்காங்கன்னு வைங்களேன். தேசிய புலனாய்வு முகமையை தான் இப்போ யார் வீட்டுக்கு வேணாலும் அனுப்பலான்னு ஆகி போச்சா? ஆ, சும்மா அதை விளம்பரத்துக்கு விட்டு இருக்க மாதிரி அங்கே ஒரு 2 அணில் பிடிச்சிட்டு வா பிடிச்சிட்டு வா பிடிச்சிட்டு வா அப்படின்னு விட்டா அது என்ன பண்ணுவான்னா, அணில் பனையில் கிடக்கும், இது வடலியை சுற்றி சுற்றி வரும். வடலின்னா என்னது, இந்த அப்போந்தான் அந்த இது முளை வடலிம்பாங்க, அந்த வடலியை சுற்றி சுற்றி அணில் இதில் தான் வந்தது இதில் தான் வந்ததுன்னு சுற்றி சுற்றி வருமா. எது எது அணில் பிடிக்க போனதான் எது போகும் அப்படின்னு வச்சுக்கிட்டு அது அதே மாதிரி அந்த தேசிய புலனாய்வு முகமையை ஒன்றிய பாஜக அரசு பயன்படுத்துதுன்னா பார்த்துக்கிட்டுங்களேன். அண்ணாமலை யார் யார் வீட்டுக்கு போகணும்னு சொல்லுதோ அவன் வீட்டுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு தேசிய புலனாய்வு முகமை. நாளையே இன்னொரு வீட்டுக்கு போனால் வந்து நின்று கதவை தட்டும். கதவை தட்டுறது என்ன, கதவையே உடச்சிட்டு மேலே ஓடி வந்தாலும் குதிக்கும். அந்த மாதிரியான நிலைமையில இருக்குது அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போ அதெல்லாம் வந்தால் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம்ன்ட்டு உதயகுமார் வாங்கி அடிச்சு விட்டார். உதயகுமார் மேலே எந்த மிஸ்டேக்கும் இல்லையா, இல்லை அமலாக்கத்துறையை கண்டு அவருக்கு பயம் இல்லையா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியல. ஆனால் பயத்தில் இருக்குது இன்னும் எடப்பாடி பயத்தில் தான் இருக்கார். எடப்பாடியை விட ஒரு தெளிவான சிந்தனை வளம் மிக்கவர் உதயகுமார். இவர் வரலாம். இவர் பொதுச் செயலாளராக வர்றதுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. உண்மையாகவே இவர் தான் வந்து அதாவது அண்ணாமலை போன்ற தற்குறிகளை தரைமட்டமாக்கக்கூடிய தகுதி படைத்தவர் உதயகுமார். இவரை பொதுச் செயலாளர் ஆக்கலாம். நீங்கள் வந்து இப்போ உண்மையாகவே ஒரு பிளவுக்காக சொல்லலை, 5 துண்டா பிளந்து தள்ளியது எடப்பாடியினுடைய பதவி ஆசை அப்படின்ட்டு ஓபிஎஸ் குற்றம் சாட்டுறதா இருக்குல்ல. ஆனால் உதயகுமார் உண்மையிலே பொதுச் செயலாளராக வந்தால் ஓபிஎஸ்ல ஒன்றும் பொருட்டே கிடையாது. அவர் பின்னாடி யாருமே போக மாட்டாங்க, நிச்சயமாக யாருமே போக மாட்டாங்க. டிடிவி தினகரன் உட்பட எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. அம்மையார் சசிகலா உட்பட எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இப்போ எடப்பாடியார் இவர்கள்லாம் வந்தால் நம்மளுடைய பதவிக்கு வேட்டாயிரும் அப்படின்னு நினச்சி அவர் பல்லு கட்டிக்கிட்டு அணைச்சி பிடிச்சிக்கிட்டு கிடக்காரு. அந்த அணைப்பு பிடித்து தேவையில்லை. உண்மையிலேயே ஜனநாயக இயக்கமாக அதிமுக இருக்கிறது என்று அந்த தொண்டர்கள் நம்பினால், அந்த தலைவர்கள் நம்பினால், எடப்பாடி உண்மையாகவே அப்படி நம்பினால், அப்படித்தான் எண்ணுகிறார் என்றால், இப்பவுமே இந்த தேர்தலுக்கு முன்னாடியே, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே அவர்கள் ஒரு பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்து விட்டு போகலாம். அதில் ஆர்பி உதயகுமார் அவர்களை தேர்ந்தெடுப்பது சால சிறந்தது. இவர் தான் பொதுச் செயலாளராக இருக்கணும்னு ஒன்றும் அருகதை இல்லை, அப்படி இல்லை. நல்லா செயல்படக்கூடியவர், சிந்தனை வளமிக்கவர். 3 முறை தேர்தலில் இருக்கிறார், ஒரு முறை கூட தோற்கவில்லை. 2 முறை அமைச்சராக இருந்திருக்கிறார்.
எல்லா வகையிலும் அவர் தேர்ந்தவராக, கை தேர்ந்தவராக, எதிராளிக்கு பலத்தை எப்படி பிரயோகிக்க வேண்டும் என்று தெரிந்தவராக. அதாவது இந்த நேரத்தில் பிஜேபி வளர வேண்டும், அதிமுகவை கபலீகரம் செய்துவிட வேண்டும், அதிமுகவை தின்று செரித்து விட வேண்டும் என்று முனைப்பு காட்டி வேலை செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் என்னுடைய கிராமத்தில் நான் வந்து எந்த இதையுமே பொய்யா சொல்வதோ இல்லை புனை சுருட்டுக்காக பேசுவதோ அப்படியெல்லாம் இல்லை. நான் வந்து ஒரு பொய்யான கருத்து கணிப்பெல்லாம் பேசுவதில்லை. ஒரு அனுபவத்தின் வாயிலாக தெரிந்து கொண்டதின் வாயிலாகத்தான் நான் பேசுகிறேன். எனது கிராமத்தில் பிஜேபி ஆக்கிரமித்து கொண்டிருப்பது அதிமுகவினரைத்தான். அவர்கள்தான் உறவு வழி சொந்தமாக அதிமுக சொந்தங்களை கடுமையான முறையில் வளைத்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே வாங்க இங்கே வாங்க போவோன்ட்டு வார வாரம் ஒரு வீட்டில் ஒரு மீட்டிங் போடுற மாதிரியும், இந்த அது என்ன இப்போ ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஒரு ஜாதிய திட்டம், விஸ்வகர்மா யோஜனா, அந்த திட்டத்துக்கு எப்படி பண்ணலாங்கிற மாதிரியும் அப்படி ஒரு கூட்டத்தை உண்டு பண்ணிக்கிட்டு வெவ்வேறு விதமாக உங்களுக்கு நாங்கள் இதை பண்ணித்தரோம் அதை பண்ணித்தரோம், மோடி ஸ்கீமில் உங்களுக்கு காப்புறுதி பண்ணித்தரோம், மருத்துவ காப்பீடு பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் மக்களை ஒருங்கிணைத்து தங்களுடைய கட்சியில் இணைக்க பெருமுயற்சி எடுத்து அதிமுகவினரைத்தான் அவர்கள் இழுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எடப்பாடியார் வந்து ஒரு செயல்படுகிறார் என்றால் அவர் கட்சிக்குள் மட்டும்தான் செயல்படுகிறார். கட்சிக்கு வெளியே எதிர்த்து களமாட வேண்டும், திமுகவுக்கு எதிராக சரியான முறையில் களமாட வேண்டும். சரியான முறையில் அவர் ஒருபோதுமே களமாடவில்லை. அதாவது எதிர்கட்சி என்ற முறையில் அவர் களமாடவில்லை. அந்த மாதிரியான களத்தை அவர் இழந்து விட்டார் என்றே பொருள். அது எதிர்கட்சி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த களத்தை எடுத்துக்கொண்டு அண்ணாமலை முன்னோக்கி ஓடுகிறார். அவருக்கு பலம் இல்லை, 10 பேரை துணைக்கு வச்சிருக்காருங்கிறது, சம்பளம் கொடுத்து 50 பேரை வச்சிருக்காரு. இதெல்லாம் உண்மைதான், பொய்யல்ல. அதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கிடணும். அதிமுக காரங்க மட்டும் இல்லை, பாஜக காரனும் ஒத்துக்கிடுவான், சம்பளத்துக்கு கொடுத்து தான் வேலை நடக்குது அப்படின்னு. அப்படி நடந்தால் கூட ஐபிஎஸ்ங்கிற அவருடைய மூளையை பயன்படுத்தி, கிரிமினல் மூளை தானே, அந்த மூளையை பயன்படுத்தி அவர் வந்து எதிர் கட்சி நாங்கள் தான் அப்படின்னு, அடுத்த எதிர்கட்சியை நாங்கள் தான், திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் அவர் களத்தை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கார் எடப்பாடி. அது ஏன்னா அவருடைய முதுகலுக்கு பெரிய அளவில் இருக்கிறது. ஆகவே அவர் பயந்து பயந்து பேசி கொண்டு இருக்கிறார். மேலிடத்திற்கு, அதாவது ஒன்றிய பாஜக ஆட்சி பீடத்திற்கு அவர் பயந்து பயந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் தெரிந்த கூட்டணி இல்லை என்று சொன்னால் கூட அவர் எந்த நேரத்திலும் கூட்டணிக்கு சம்மதித்து விடுவார்ங்கிற நிலையில இருக்கார். ஏன்னா அவருடைய காலை வாருவதற்கு வேலுமணி தயாராக இருக்கிறார். இந்த வேலுமணி தங்கமணி வகைராக்களில் இருந்து அவரால் மீள முடியாது. இவர் கரைக்கு இழுத்தால் அவர் தண்ணிக்கு இழுப்பார்கள். இந்த மாதிரி தருணங்களில் ஆர்.பி. உதயகுமார் போன்றோர் பொதுச் செயலாளராக இருந்தால் பொருத்தமாக களமாடுவார்கள். இந்த மனிதருக்கு, அண்ணாமலை போன்ற அரைகுறை வேக்காட்டு மனிதர்களுக்கு களமாடுவதற்கு பொருத்தமான மனிதர் என்றால் உதயகுமார் தான். உதயகுமார், ஜெயக்குமார், செல்லூர் ராஜு இவர்களுடைய களமாடல் நன்றாகவே இருக்கிறது. இவர்கள்லாம் ஒரு அணியாக நிச்சயமாக உதயகுமார் அவர்களை பொதுச் செயலாளர் ஆகலாம். அதற்கான தகுதிகள், திறமைகள், அனுபவ முதிர்ச்சி முதல் கொண்டு அவருக்கு ஒரு பின்புலமும் நன்றாக இருக்கிறது. அவர் வந்து ஒரு அப்பழுக்கற்ற தன்மையில் இருப்பது போல் தான் தெரிகிறது. மற்றபடி அவர்கிட்ட பெரிய அளவில் கரை இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா உடனடியாக பதிலடி அடிக்கிறார். ஜெயக்குமார் அந்த அடி பதிலடி அடிக்கிறார். செல்லூர் ராஜும் அந்த மாதிரி அடிக்கார். மதுரைக்காரங்கிறதுனால ஓங்கி அடிக்காங்களா இல்லையான்னு தெரியல. இப்போ நம்ம வந்து இப்போ அந்த அதாவது பகுதி பகுதியாக நம்ம பிரித்து அந்த களத்தை நம்ம அதிமுகவுக்கு அமைச்சு கொடுக்கணுன்ட்டு அமைத்து நம்ம பேசலை. அது நம்மளுடைய நோக்கமும் அல்ல. அந்த மாதிரி நம்ம பேச வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் எடப்பாடியாரை விட எடப்பாடியாருக்கு வந்து தரைப்பாடியார், தவளப்பாடியார், பாதந்தாங்கி பழனிசாமி அப்படி நிறைய பெயர்களை கொண்டவராக, இழிப்பெயர்களை கொண்டவராக இருக்கிறார். அதனால் அந்த பொதுச் செயலாளருங்க பதவி அவருக்கு பொருத்தமானது அல்ல. அவர் வந்து நழுவிட்டு பணம் வேணுமா அவருக்கு கட்சியை நடத்தக்கூடிய பணங்கள் இருக்கும். ஏன் பொதுமக்கள் கொடுப்பாங்களே, 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்க கொடுப்பாங்களே, அவங்க தான் போஸ்டர் ஒட்டணுமா, என்ன பண்ணணும், கொடி அமைக்கணுமா, தோரணம் கட்டணுமா, என்ன வேணாலும் அவங்க கையில் இருந்து செலவு பண்ணுவானே, காசை எதிர்பார்க்க மாட்டானே. அப்படிப்பட்ட தொண்டர்களை கொண்ட கட்சி தான் அதிமுக. எடப்பாடியார் இன்றைய ஆளுமையாகத்தான் தெரிகிறார். அவரை கொண்டு கட்சிக்கு நலம் இல்லையே. அவரால் வந்து பின்னடைவு தான். சசிகலா அவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுவதற்கும் டிடிவி தினகரன் வெளியேற்றத்திற்கும் எடப்பாடியார் தான் காரணம். ஓபிஎஸ் என்பவர் வெளியேறுவது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை இந்த நேரத்தில். அதே மாதிரி இப்போ கேசி பழனிசாமி அவர்கள் வெளியேற்றத்திற்கும் எடப்பாடியார் தான் மூல காரணம். ஆகவே எடப்பாடியார் இந்த வேலுமணி தங்கமணி அவர்களுடைய இழுத்த இழுப்புக்கெல்லாம் அவர்கள், ஏன்னா அந்த பகுதிகளில் பிஜேபியினுடைய வளர்ச்சிக்கு இதெல்லாம் வந்து ஒரு முதிர்ச்சியற்ற பேச்சாக நான் பேசவில்லை, தெளிந்து ஆய்ந்து அறிந்து தான் நான் இதை பேசுகிறேன். அந்த பகுதிகளில், கோயம்புத்தூர் பகுதிகளில் பிஜேபியினுடைய வளர்ச்சிக்கு பண்பு பண்ணுறது வேலுமணி தான். அப்படி பண்ணுறவர் அதிமுகவுக்கு எதற்கு?
தேவையில்லையே. அப்படி இருக்கும்போது இப்போ அவர்களை பொதுச் செயலாளராக ஆர்பி உதயகுமாரை தேர்வு செய்தால் அந்த கட்சிக்கு நல்லது, அந்த கட்சிக்கு எதிர்காலம் இருக்கிறது. ஆட்சி கட்டிலை பற்றி நினைக்கலாம். பொதுச் செயலாளராக உதயகுமார் வந்தால் அந்த மாதிரியான நினைப்புக்கு, எண்ணத்திற்கு, நம்பிக்கைக்கு அவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அவர்களுடைய இந்த 2024 தேர்தலிலே இப்போ பொதுச் செயலாளராக ஆர்பி உதயகுமார் தேர்வாகி அவர் தலைமையில், இதெல்லாம் சாத்தியம் என்று சொல்லவில்லை, அப்படி எளிதாக பதவியை விட்டு கொடுத்து விட மாட்டார். சொல்லுவதுதான், யார் வேண்டுமானாலும் சாதாரண தொண்டன் கூட மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவார் தவிர அவர் காலை வாரி போட்டு மேல் வந்து வர எடப்பாடியார் அப்படி இருக்கும்போது இன்னொருவருக்கு அந்த வாய்ப்பை நிச்சயமாக கொடுக்கவே மாட்டார். ஆனால் நல்ல தலைவர் இருக்கிறார். அதாவது எந்த இடத்தில் திமுக அதிமுகவை தவிர்த்து மாற்று ஒரு கட்சி உள்ளே வராத அளவில் பார்க்க வேண்டுமென்றால் ஆர்பி உதயகுமார் அந்த இடத்திற்கு வர வேண்டும். அவ்வளவுதான் நம்மளுடைய பார்வை. அதுதான். அவர் ஜெயக்குமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு இந்த மாதிரியான ஆட்கள் வலுவாக பேசுகிறார்கள். அந்த வலுவாக பேசக்கூடிய சி வி சண்முகமும் நல்ல வலுவாக பேசுகிறார், அவரையும் நம்ம குறை சொல்லலை. அந்த மாதிரியான ஆட்கள் தேவை. கே பி முனுசாமி நல்லா வலுவாக பேசுகிறார். ஆனால் எடப்பாடியார் அப்படி தவழுதார். தவழுறதுக்கு காரணம் அவர் முதுகில் மூட்டை மூட்டையாக இருக்குது, சுமை இருக்குது. சுமை இருக்கும்போது இடி, ஐடி, சிபிஐ அப்படின்னு ஏதாவது வந்து கவ்விருமோ அப்படின்னு பவ்யமாக பதுங்குதார். அப்போ அவர் கொஞ்சம் பதவியை விட்டுட்டு இவர் போய், ஏய்யா அவர் தான் பொறுப்பு, நாங்கள் என்ன செய்ய முடியும், ஐயா காப்பாற்றுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்கணுன்ட்டு அவங்க பாட்டுக்கு மேலே ஒரு கும்பிட போட்டுட்டு அதிமுகவில் ஒண்டிக்கிட்டு இருக்கலாம்ல, இருக்கலாம். எடப்பாடியார் அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தால் அதிமுகவுக்கு எதிர்காலம் இருக்குது. ஆர்பி உதயகுமார் பொதுச் செயலாளர் ஆனால் அதிமுக எதிர்காலம் இருக்குது. அந்த அளவில் பாஜக வளராத அளவில், அண்ணாமலையை மட்டம் தட்டக்கூடிய, பாஜகவை மேலளவிடாத அளவில் முளையிலே கிள்ளி எறியக்கூடிய தன்மையும் பேச்சாற்றலும் வன்மையும், வன்மை முதலில் இருக்கிறது. அந்த அளவில் வலிமை மிக்கவர் ஆர்பி உதயகுமார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரியான முறையில் களமாடுகிறார். ஆமாம், அங்கே எடப்பாடியார அந்த பகுதியில் அவருடைய இனம் சார்ந்த பகுதியில் எடப்பாடியாருடைய புகழை கரைத்து விட்டார் அண்ணாமலை. ஆனால் இங்கே எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தார், முடியவே முடியலை. ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு போன்ற தலைவர்கள் இருக்கின்ற இந்த பகுதியில் அது நடவாது. அப்படிங்கிறதுனால பொதுச்செயலாளருக்கு ஆர்பி உதயகுமார் பொருத்தமானவர், சாலச் சிறந்தவர் என்பது பொதுவான நம்முடைய அபிப்பிராயம். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் அவர் கட்சியில் இருக்கலாம், ஆனால் அதை அவர் அத்தனை எளிதாக விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் கட்சிக்கு நல்லது எதுவோ அதை செய்தால் ஓபிஎஸ்ஐ கழித்து விட்டு, ஓபிஎஸ் தேவையே அல்ல, ஓபிஎஸ் தேவை என்று நான் சொல்ல மாட்டேன், ஆனால் டிடிவி தேவை.
டிடிவி தினகரன் இவர்களோடு இணைந்து பயணிப்பார். அவர் அதிமுக கூப்பிட்டால் இப்போதே அவர் இணைந்து பயணிப்பதற்கு தான் ரெடியாக இருக்கிறார் என்றால் அதற்கு அவர் ஒத்துக்கொள்ள மாட்டாரே. ஒரு மக்கள் வலிமை உள்ளவர் ஓபிஎஸ். அந்த மாதிரி எந்த வலிமையும் உள்ளவர் இல்லை, அவரால் செயல்பட முடியாது. இப்போதைய நிலவரத்தில் நான் ஏற்கனவே ஒரு கருத்து கணிப்பில் முன்னாடியே நான் அதிமுக கூட்டணி எந்த அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது 3 தொகுதியில் இருந்து 3 தொகுதி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் 10 தொகுதிகள் வரை வெற்றி பெற வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார்கள் என்று சொன்னேன். 3 தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் திருநெல்வேலி தொகுதியும் ஒன்று. அது யார் வேட்பாளராக நின்றால் என்றால் PH Manoj Pandian. ஆனால் அவர் இருக்கிற இடம் தவறான இடம்.